அடுத்த மல்லி கலெக்ஷனில் ராமர் பானம் தான் பார்க்குறோம். எஸ், வாழைப்பூ மாதிரி இருக்குல்ல, நல்லா நீட்டாக வீச வீசையாக இருக்கிற இந்த மல்லி நிறையவே செடி முழுக்க பூத்து குலுங்கும். எனக்கு இது சீசன்லாம் பெருசாக சொல்ல தேவையில்ல, கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு நிறையவே பூப்பாங்க. அவ்வளோ அழகாக நல்லா வீச வீசையாக இருந்தால் யாருக்கு தான் மல்லி பிடிக்காது? ரொம்ப வாசனைலாம் சொல்ல முடியாது, மைல்டான அந்த முல்லை வாசனை இருக்கும் பார்த்தீங்கன்னா, அந்த மாதிரி தான் இருக்கும். ஆனால் அந்த கொத்தில் பார்த்தீங்கன்னா 8லேருந்து 10 முட்டாவது அவ்வளோ அழகாக வச்சுருக்கோம். இது பேர் ராமர் பானம் மல்லின்னு சொல்லுவாங்க. நான் ஒரு 12க்கு 12 க்ரோ பேக்கில் தான் வச்சுருக்கேன். சின்ன தொட்டியில் வச்சா கூட சரி, தொடர்ந்து பூத்துட்டே வரும். இதுக்கு நாங்கள் பெருசாக உரங்கள் இப்போ கொடுக்குறது பார்த்தீங்கன்னா மீன் கழுவுற தண்ணி, நம்ம வீட்டில் நான்வெஜ் தானே எடுக்கிறோம் இல்லையா, அது இல்லை மீன் தொட்டி வச்சு வளர்க்குறோம் பாருங்கள், அந்த தண்ணியெல்லாம் வேஸ்ட் பண்ணாமல் இந்த லைன் முழுக்கவே ஊற்றிட்டு வருவோம். சரியாக பூத்து குலுங்கும். இதோடைய பேக் சைஸ் கூட பார்த்துக்கோங்க, ரொம்ப சின்னதாக தான் வச்சுருக்கேன். இதுக்கு முன்னாடி ஒரு பானையில் வச்சு வளர்த்துருந்தேன், சூப்பராகவே பூத்து குலுங்குங்க. நீங்களும் தான் ட்ரை பண்ணி பாருங்களேன்.